பாடலை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன்.
காற்றில் தேனை கலந்தது யாரோ, பாட்டில் வந்த பல்லவி நீதானோ, புல்லாங்குழலும் தழுவிட ஏங்கும் பூவிதழ்தானோ, கல்லும் முருகி கவிதைகள் பாடிடும் காதலி நீதானோ, காற்றில் தேனை கலந்தது யாரோ, பாட்டில் வந்த பல்லவி நீதானோ, புல்லாங்குழலும் தழுவிட ஏங்கும் பூவிதழ்தானோ, கல்லும் முருகி கவிதைகள் பாடிடும் காதலி நீதானோ. எட்டாத சிகரம் கூட நீ சொன்னால் எட்டு மடி, கிட்டாத நிலவும் கூட நீ கண்ணசைத்தால் கிட்டுமடி. எட்டாத சிகரம் கூட நீ சொன்னால் எட்டு மடி, கிட்டாத நிலவும் கூட நீ கண்ணசைத்தால் கிட்டுமடி. உன் பேச்சு எந்தன் காதில் வந்து தேனருவியானதடி, உன் பேச்சு எந்தன் காதில் வந்து தேனருவியானதடி. இதுவும் சாத்தியமா காதலுக்கு எல்லாம் சாத்தியமா, இதுவும் சாத்தியமா காதலுக்கு எல்லாம் சாத்தியமா. காதலை வானும் மண்ணும் காற்றும் கடலும் தீயும் கூட தழுவிடுமா. காற்றில் தேனை கலந்தது யாரோ, பாட்டில் வந்த பல்லவி நீதானோ, புல்லாங்குழலும் தழுவிட ஏங்கும் பூவிதழ்தானோ, கல்லும் முருகி கவிதைகள் பாடிடும் காதலி நீதானோ. வெட்டுகின்ற பார்வை கண்டு என் தேகம் சிலிர்க்குதடி, தேன் சிட்டாய் உன்னை சுற்ற சிறகெல்லாம் துளிர்க்குதடி. வெட்டுகின்ற பார்வை கண்டு என் தேகம் சிலிர்க்குதடி, தேன் சிட்டாய் உன்னை சுற்ற சிறகெல்லாம் துளிர்க்குதடி. உன் மூச்சு காற்றென் மூச்சில் வந்து அதிமதுரம் ஆனதடி. இதுவும் சாத்தியமா காதலுக்கு எல்லாம் சாத்தியமா, இதுவும் சாத்தியமா காதலுக்கு எல்லாம் சாத்தியமா. காதலை வானும் மண்ணும் காற்றும் கடலும் தீயும் கூட தழுவிடுமா. காற்றில் தேனை கலந்தது யாரோ, பாட்டில் வந்த பல்லவி நீதானோ, புல்லாங்குழலும் தழுவிட ஏங்கும் பூவிதழ்தானோ, கல்லும் முருகி கவிதைகள் பாடிடும் பாரதி அவன்தானோ. நன்றி, வணக்கம்.